ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தளக்காவூர் கிராமத்தில் திருவிழாவில் நடந்த நாடகத்தை தான் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். வள்ளி திருமண நாடகம். அந்த வள்ளி திருமண நாடகத்தில் வந்து பப்புனாக நடிப்பவர் வந்து MRK ராதாகிருஷ்ணன் அவர்கள் பெரும் புகழ்பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் நல்ல காமெடி, நல்ல நகைச்சுவை செய்து சிந்திக்கக்கூடிய வகையில் நகைச்சுவை செய்யக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு, பல ஏழை மக்களுக்கு உதவிகளை தன்னால் முயன்றதை செய்து வருகிறார். வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். நன்றிகளும் பாராட்டுகளும். இந்த வீடியோ நீங்களும் பார்த்து மகிழுங்கள். நன்றி.
கருத்துக்களை எடுத்து சென்று பள்ளிக்கூடம் படிக்கின்ற மாணவ செல்வத்துக்கெல்லாம் அதை புகட்டி நம்ம குடும்பமெல்லாம் நல்லா இருக்க வேண்டும் வருகை தந்த உறவுகளே. சிவன் பாடல் பாட சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா எங்க அத்தை ஆரம்பத்திலே பாடினாரு. ஆமான்னு சொன்னேன். ஆமா ஆமா, சிவன் நம்மளை எல்லாம் காத்தது சிவன். தாய் பார்வதியின் சிவன் இல்லைன்னா நம்ம எல்லாம் இன்னைக்கு ஆரோக்கிய பால் வாங்கி, பால் பாக்கெட் வாங்கி காப்பி போட்டு குடிக்க முடியாது.
என்னையா சொல்ற? சிவனுக்கு ஆரோக்கிய வாழ்க்கை என்னையா மச்சான்?
ஆமா, ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்று படைத்தது சிவபெருமான்.
ஓஹோ,
நம்ம ஆரோக்கிய பால் வாங்கி குடித்து நம்ம பிள்ளையை காப்பாத்துறது நம்ம பெருமான்.
ஆஹா, அது சரி. பல பல பல.
இதெல்லாம் எந்த பப்புன்னு சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லிட்டேன். இந்த போட்டா காமெடி சொல்ல விட மாட்டீங்களே. நான் எந்த காமெடி சொன்னாலும் ஒன்றும் வெளியே போறியே இல்லைன்னா எங்கிட்ட என்னமோ மாட்டு தரகிற மாதிரி, ஏய் இங்க வா, இந்த 100 ரூபாய் புடின்றீங்க. வர வர எனக்கு மதிப்பே இல்லை. நான் பேசாம அடுத்த வருஷம் கேரளாவுக்கு போறேன், மாட்டு சாணி அள்ளி புழைக்கிறது.
யாப்பு.
ஏன்னா நாடக கலைஞன் என்பவன் படத்தை பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு நன்றி. நீங்க இப்ப கொடுக்குற இந்த காசெல்லாம் இப்ப வீடு இல்லாதவளுக்கு ஒரு 4 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு சிமெண்ட்டுக்கு உதவு. ரொம்ப சந்தோஷம் ஐயா. நான் உங்களை மத்தியிலே தெரியாத ஆளுக்கு ஒரு பப்புனு மாதிரி தெரியும். ஏதோ என்னால் முடிஞ்ச இந்த கூத்தாடி தினமும் இந்த கூத்தாடித்தேன் வீடுகள்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏழை வாழையில காப்பாத்துறேன், அவ்வளவுதான். நான் ஒன்றும் கோடீஸ்வரன் கிடையாது. நான் சினிமாவில் போய் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருந்தேன் இந்நேரம் ஒரு 150 கிராமத்தை நான் ஒத்தையாள் வாழ வச்சிருவேன். அதுக்கான காலம் வரும். என் 18ஆம் படியா கருப்பேன், தலக்கா ஒரு கருப்புன்னு துணை இருப்பாங்க. இருக்க வரை எல்லாருமே சந்தோஷமா இருங்கண்ணே. உங்க சந்தோஷம் எவனாவது கெடுத்தானே செய்வனை வச்சு கொண்டிருங்கண்ணே.
அது சரி, சிறப்பு.
அதை செய்யுங்க. நாடு புழு புழுன்னு இருக்கும். நாடு என்ன நாடு தெரியுமா?
தாய்நாடு.
என்னது கோயில காமெடியா? பரவாயில்ல. அண்ணன் சொன்னது மாதிரி இந்த கணேஷ் கோயில எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த கணேஷ் கோயில வந்து பெரும்பாலும் பிராயல கோழிக்கு போட்டு தாளிக்காதீங்க தாய்.
பிராயலர் கோழிக்கா?
நாட்டு கோழிக்கு கணேஷ் கோயிலை கொட்டி விடு தாலி, வீடு ஊறாமே கிருன்னே இருக்கு.
வீடு பூரா அப்படியே இருப்பாங்க. அந்த கணேசி கோயில உள்ள ஓட்ட அவளை கிரிமினல் சக்தி. கணேசி கோயிலை அப்படின்றது இப்போ ஒரு கோயில வந்திருக்கு.
எப்படி?
வினோத் கோயில்.
வினோத் போல.
அண்ணே செல்வண்ணே, உங்க வீட்டுல தான் சாப்பாடு போட்டிய, ரொம்ப சந்தோஷம். எங்களை வந்து அங்கிருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து எல்லா இதுவும் செஞ்சேனே, நன்றி. எனக்கு சம்பளம் நீ தான் தரியானே. இப்போ சம்பளம் கொடுவேன், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அன்பாலயத்தில் இருட்டா கிடக்கேன், கரண்ட் இல்லையா. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, நேற்று நாடகம் மகமாய் நாடகம், சின்ன கருப்பு பெரிய கருப்பு. அதுல நடந்த சம்பவம் என்னன்னா,
என்ன சம்பவம் அப்படி நடந்துச்சு?
சின்ன கருப்பு பெரிய கருப்பு, கொல்லிமலைக்கு ஒரு கருப்பு வேணும்னு கேட்டாங்க.
ஆமா.
நான் சொன்னேன், அண்ணே மருதமணி கருப்பு போடும்.
ஆஹா.
மருதமணியை போட சொன்னோடனே அவன் ஆளு ஏற்கனவே குச்சி கருவாடு மாதிரி இருப்பேன், கண்ணன் கரையே இருந்து.
சரி. ஆஹா.
அப்ப நான் சொன்னேன், எதிர்த்தாப்புல கோயில் இருக்கு, அங்கே போய் சலங்கையை கச்சையை கட்டிக்கிட்டு கருப்பை வாசல்ல விழுந்து அருவாள் அப்படி எடுத்துட்டு நெல்லு, நான் மேடையில கூப்பிடும் போது ஆடி வாடான்னு மருதமணியை சொல்லிவிட்டேன்.
ஆ. சரி. விழுந்து ஆஹா. சரி.
மருதமணி போய் அந்த கோயில்ல கும்பிட்டு எந்திரிச்சு இப்படின்னு நின்றேன்.
ஆ. ஆஹா.
அங்கே ஒரு 10 நாய் படுத்து கிடந்திருக்கு, முண்டைக்கு தெரியல.
தெரியல.
இவனை பார்த்தவனே சிப்பி பாரு நாய் மாதிரி நின்று
அடடடா.
நாய் விரட்டிடுச்சு.
ஆஹா.
நாய் விரட்டினா முண்டை அருவாளை தூக்க முடியல.
சரி.
அருவாளை இழுத்துட்டே உடனே ஒரு வேம்புல ஏறணும்னு முண்டை முருங்கை மரத்துல ஏறி சொட்டக்குன்னு உடைஞ்சு இப்ப காலில் டேப் போட்டுருக்கேன்.
முருங்கை மரத்துல ஏறி
உள்ள போய் பாருங்க.
ஐயா.
ரொம்ப இதுங்க. ஏதேன் செம்பு தான், செம்பு 7 செம்பு வச்சுட்டாங்க.
சொல்லுங்க. ஆமா.
இந்த 7 செம்பை தூக்கிட்டேன் மகமாய் நடத்துல ஆட.
ஆடணும்.
மாமியா நீ அவசியம் தாத்தா, உனக்கு நான் 11 இருக்கேன்.
சரி.
என் மாமியாருக்கு எப்படியோ நீர் வராம செஞ்சு.
நீர் வராமையா?
இந்த உலகம் எப்படி போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? இருக்கு வரை எல்லாரும் அன்பாக அண்ணன் தம்பியா தாய் வழியா இருங்க எல்லாரும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
இறைவா.
நிரந்தரம் இல்லை. போகும்போது என்ன கொண்டு போகக்கூடிய, யாரும் எதையும் கொண்டு போவதில்லை. அப்படித்தான் ஏழைகளுக்காக பசியமர்த்திய மக்களுக்காக சேவை செய்த ஒரு நல்ல மனிதரை இழந்து இந்த தமிழகமே உலகமே கண்ணீர் வடித்தது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா.
இறைவா.
இதுல என்ன தெரியுதுன்னா, நல்லவன் அதிக நாள் வாழ மாட்டாங்க. உண்மை, அது நல்லவன் வாழ மாட்டான்.
அதான் உண்மை.
ஏன்னா இன்னைக்கு அந்த காலத்துலலாம் பெரிய ஆள்லாம் வாழ்ந்தாங்க, சாவுக்கு பயப்பட மாட்டாங்க பெரிய ஆள். நம்ம ஆளுலாம் பாட்டையும் போட்டையெல்லாம் சாவுக்கு பயந்ததில்லை. 120 வயசு, 130 வயசு. எங்க ஆத்தாலாம் பழைய காலத்துல ஜாக்கெட்டே போடாது.
ஓஹோ.
ஏன்?
ஏன்
அதுகளை சகோதரியாகவும் அப்படி பார்த்தாங்க. இன்னைக்கு காலம் மாறிக்கிடுச்சு, மாறிக்கிடுச்சு.
பார்த்தா மாறிடுச்சு.
அன்னைக்கு இந்த சுகர் பிரஷர் எதுவுமே கிடையாது. அன்னைக்கு ரெண்டு பெரிய ஆளுக மாநகரி இந்த மெயில்ல போகும்போது ரெண்டு பெருசு நடந்து பேசிட்டே போவாங்க.
ஆ
வயக்காட்டில் என்ன போட்டிருக்க, என்ன நெல் போட்டிருக்க, 5000 20?
ஆ
ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டே ரெண்டு பெரிய ஆளுக பேசிட்டு போவாங்க.
பேசிட்டு போவாங்க.
நெல் விளைஞ்சா அது விளைஞ்சா, உன் பிள்ளைய எங்கே கட்டி கொடுத்துருக்க, மூத்ததுக்கு எத்தனை வயலுக, இளையதுக்கு எத்தனை வயலுக, ஆடு மாடெல்லாம் எப்படி இருக்குன்னு ரெண்டு பெரிய ஆளுக 20 வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு போனாங்க.
சரி.
நாளை காலையில ரெண்டு பெருசு நடந்து போகும்போது பக்கத்துல போ, அவங்க பேசிக்கிற பேச்சே வித்தியாசமா இருக்கும்.
ஆ ஆஹா.
உனக்கு சுகர் எவ்வளோ?
ஆ உனக்கு மச்சான்.
எனக்கு 370, எனக்கு 400.
ஆ என்ன பண்ற சாப்பாடு?
ஏன் போன வாரம் நீ வரல? எனக்கு ஒரு விரலை எடுத்துட்டாங்க.
ஆஹா.
உடனே ஒரு மாதத்துக்கு முன்னாடி காணாமே எனக்கு ஒரு காலை எடுத்து விட்டாங்க.
ஆஹா.
அப்புறம் அடுத்து பாளைய தூக்கி என்னை சுடுகாட்டில் வச்சிருவாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
எல்லாமே வந்துருச்சு. சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இன்னைக்கு விஷம். பெத்த தாயினுடைய பாலை தவிர இந்த உலகத்திலே அத்தனையுமே கலப்படம். அதான் தாய்க்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. அந்த தாயை நம்ம சொன்னவனே எல்லா வேலையும் கேட்கிறமாக்க கேட்க மாட்டான். பையனை கூப்பிட, ஆத்தா எங்கடா போற? காரைக்குடி போறேன். போனா ஒரு 5-6 புரோட்டா கட்டிட்டு வாடாய், தினமும் கஞ்சியை குடிச்சு ஒரு மாதிரியே சொக்காடா இருக்குன்னு சொன்னா மையன் என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்லுவ?
ஏ வேலை மயில பாரு, இருக்கிறத சாப்பிட்டு பாடு அப்படி சொல்லணும்னா உன் புருஷன் சொல்லுன்றேன்.
ஆ
பெத்த தகப்பனா புருஷன்றேன்.
ஆஹா.
இதே ஆத்தா செத்து போனதுக்கு அப்புறம் அந்த மயன் 150 புரோட்டாவை போட்டாக்கு முன்னாடி பிச்சு வச்சு சால்லாவை புரோட்டாவை ஊத்தாம அவன் கவட்டுக்குள்ள ஊத்தி நிறைய போதையில மூக்க வலிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு சொல்லுவேன், ஆத்தா அன்னைக்கு 6 புரோட்டா கேட்டேன், நான் வாங்கிட்டு வர முடியல, 150 புரோட்டா பிச்சு போட்டு வந்து சாப்பிட்டா நோத்தா என்னடா போட்டா உடச்சி சாப்பிட்டு திருப்பி கண்ணாடி ஓட்ட வச்சுக்கிடுவாளா.
ஆஹா. பிச்சு வச்சு ஊத்தி ஆஹா. ஆ ஆ ஆ.
தாய் தகப்பன் இருக்க வரையிலும் அவருடைய அருமை தெரியாது. அன்பு உறவுகளே, வரிசையில் நின்று நீயா நானா, எனக்கு தான் முதல் மரியாதை, எனக்கு தான் ரெண்டாவது மரியாதை சண்டை ஓட்டு இந்த தெய்வத்தை கும்பிடுறதை விட முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய பெத்த தாயை வணங்கு. அவன் இல்லைன்னா அந்த ஜாமி நல்லவன் எவனையும் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் ஜாமியை கும்பிடும். துடியான ஜாமி. நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்க. எங்க ஐயா இப்ப எங்க அப்பா பாக்குறாங்க, எங்க பாட்டேன் எல்லாருமே கோடாங்க தான். எங்க ஐயா அப்படி அருவாள் நின்று குறி சொல்லுவார்.
எப்படி?
ஊர்ல அப்படியே விருது கட்டி நம்ம 18ஆம் படியா தான் குலசாமி அழகுமலையா அப்படியே நின்று மழை எப்ப பெய்யும் கேட்டா 12 நாள்ல மழை பெய்யும்டா.
ஆ
பேயாத்தா கற்பனை என்ன கேட்டான் அப்படின்றாரு பேய். இப்போ ஒரு ஆளு சாமியார சொல்லி ஊரே நின்று கேட்கிறாங்க, எப்பப்பா மழை பெய்யும்னு.
ஆ ஆ.
அவன் மழை மழை ஆடிக்கிட்டு அடிச்சு விடுவேன். 6 மாசத்துல பெய்யும்டா.
6 மாசம்.
6 மாசம் முண்டை எப்படியாவது பேசுறான் சாமியே.
சரி.
இப்ப கிளம்பிட்டாங்க. பூக்குழி, எல்லாரும் பூக்குழி இறங்குறீங்கல்ல, இந்த இந்துக்கள் கலாச்சாரம் உண்மை. பூக்குழி இறங்கும் போது அதிக தீப்பொருட்டு எரியும். அதுல போய் இறங்கும் போது என்ன ஆகும், இந்த உள்ளங்கால அதிகமா சுட்டுச்சுன்னா மண்டையில இருக்க நரம்பு வரைக்கும் உள்ள போய் ரத்த ஓட்டம் சீராகும். நம்ம தெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும், ரத்த ஓட்டம் சீராகும். முன்னோர்கள் கண்டுபிடிச்சது அந்த பூக்குழி. இப்ப தீ திகு திகுன்னு எரியும் போது எவனும் இறங்குறது இல்லை.
ஆ ஆ.
அது சாம்பலாகி பறந்துகிட்டு இருக்கும். போய் தொட்டு தொட்டு பார்ப்பாங்க.
ஆ, சுடுதா இல்லையான்னு.
பார்த்து அமர்ந்துருச்சு, இன்னும் எல்லாரும் இறங்கலாம். அதுல போயிட்டு இளவட்டம் பூரா ரப்பு ரப்புன்னு இறங்கட்டா இப்படி சம்பளம் கட்டிட்டேன்.
ஆ, லப் லப்.
ஆலிஸ் ஒரு இளவட்ட பைய சம்பளையும் போட்டிருக்கேன்.
ஆ
டேய் தீ நல்லா எரியட்டேன், கங்கு கனகனன்னு இருக்கட்டேன், நான் உண்மையிலேயே சக்தியாகி சாமி அருளோடு இந்த பூக்குழியில மெதுவா தாண்டா போவேன், நான் மத்த ஆளு மாதிரி ஓட மாட்டேன்னு சொன்னேன்.
ஆ
ஊர்ல 5000 கட்டிவிட்டேன்.
ஆ
பூக்குழியில போய் அந்த சொன்ன வய காலை இப்படித்தானே வச்சேன், அப்படின்னு ஒரு சத்தம் 100ல போயிட்டேன்.
ஆ.
இது என்னன்னா அதை கிளச்சு பார்த்தா தாண்டா தெரிஞ்சு.
சரி
பக்கத்து வீட்டுக்காரன் சென்ட்ரிங் போட்டு அதுல ஒரு இரும்பு எப்படியோ உள்ள கிடந்திருக்கு.
சரி.
இந்த முண்டை பார்க்கல, இல்ல தக தகன்னு கிடந்திருக்கு, பழுக்க சிலீர்ச்சில சூத்தறிக்க ஓடிச்சு.
பார்க்கல. கன கனன்னு. ஆ ஆ.
ஏன் கேட்கிறேன், முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த விவசாயத்தை என்னைய மாதிரி உள்ள என் தமிழ் உறவுகள் தான் காப்பாற்ற வேண்டும். உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொண்டு, இங்கனுக்குள்ள இருக்க ஆளுகளை உரம் தட்டியே நீங்க எல்லாம் தமிழ்நாடு, அங்கிட்டு இருக்க ஆளுகளை ஆந்திராவா?
இருக்கலாம் இருக்கலாம்.
தட்டுங்க மேடம் பிளீஸ். நாடக அமைப்பாளர் KR Pandian ஐயா சார்பாக அது என்ன 110 சார் கணக்கு தான் 110. நன்றி. தளக்காவூர் ஆர்டிஸ்ட் குமார் சார்பாக 201. ரொம்ப 110 சொன்னேன், கணக்குன்றாரு என்ன? சரி இருக்கு, பெரியவர் சொல்றதை கேட்டுக்கணும். என்னை பார்த்தா ஆத்தாமெல்லாம் சிரிக்குது. அதான் காசு வாங்குறதெல்லாம் இப்ப ரொம்ப கஷ்டம் தான்.
ஏப்பு
500 ரூபா கொடுத்த ஆளுக்கு 5 நிமிஷம் பேசுனேன்.
ஆ, ஆ.
500 ரூபா கொடுத்தாரு.
சரி.
வந்தவர் இப்படி வாங்க போனேன், எரியா அப்படின்னு கைக்குள்ள வச்சுக்கையா வச்சுக்கையான்ட்டார். நான் கையை அப்படியே இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு, நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டிக்கு ரெட்ட புள்ள பறக்கும், கருப்பை உன்னை காப்பாற்றுவேன்னு அந்த ஆள் அவ்வளோ தூரம் நடந்து போனதுக்கப்புறம் அந்த 500 ரூபா தலை விரிக்கிறேன்.
ஆ.
8 இடத்துல கிழிஞ்சு டேப் அடிச்சிருக்கேன். அண்ணேன்ட்டேன், என்ன நோட்டு கிழிஞ்சிருக்கு, பொத்து போய் மாத்துட்டேன். ஏனே நான் 8 பேருக்கு போனது அது செல்லலைன்ட்டாங்கடா. போட்ட மாத்திரை தவிர வழி இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப ஹலோ ஹலோ இசை அமுது பாசத்துக்குரிய எனது அன்பு அத்தா எங்களது மருங்காபுரி மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஜே மணிகண்ட பிரபு அவர்கள் ஹார்மோனியம் பெண்பாளர்
நமது மண்ணை விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதை விட்டு பிரியாமல் இன்னும் நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களது தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவருமாகிய அருமை ஐயா கேப்டன் விஜயகாந்த் நினைவாக இந்த பாடல் அவருக்கே சமர்ப்பணம். கீபோர்டை சாப்பு கம்மி பண்ணாங்க, சாப்பு கம்மி பண்ணாங்க, பேச ரொம்ப சாப்பா இருக்கு. அந்த வானத்து போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துணிய போல குணம் படைச்ச தென்னவனே, அந்த வானத்து போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துணிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் ஒன்று சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல.
பிரதர் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. நெசவாளர் காலனி சண்முகம் சக்திவேல் சார்பாக 201. நன்றி. இப்ப 10 ரூபாய் காணா என்ன வந்து வந்துட்டு நீர் ஓட்டமா ஒண்ணும் புரியல. மோகன்தாஸ் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆவுடையார் கோயில் மோகன்தாஸ் அவருடைய அன்பு மாணவனும் இங்கே நாரதராக வரக்கூடிய ரெட்டையாளம் வெங்கடேஸ்வரன் அவருடைய கூட பிறந்த சகோதரனுமாகிய எனது அன்பு தம்பி ரெட்டையாளம் எம் காளீஸ்வரன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.
நல்ல கலவரம் தீபா.
அவர்கள் ஆள்ரவுண்டை இசைப்பார்கள்.
நாடு அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் பொல்லாத சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் தலக்கா ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய உசுலாவடி கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வா வா வா. நார வளர்க்காத நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை, ரெண்டு மடை இல்லை, 48 மடைய வெட்டு இன்னைக்கு கிளம்புதா செங்குதுரே. என் 48 மடையாண்ட ராமநாட்டு கருப்பு கொஞ்ச நேரம் தலக்கா ஒரு கிராமத்துல நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த தலக்கா ஒரு கிராமத்துல நீ தரும முடின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கும்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி நலையில இந்த தலக்காவூர் கிராமத்துல நம்ம பாட்டன் போட்டேன் வாழையில தலக்காவூர்ல 12 வருஷம் இங்க பாரா மழையில்லை. தலக்காவூர் கம்மாகரையெல்லாம் இங்க கண்ணும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன். பஞ்சம் தாங்களே இங்கே பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப தலக்கா ஊரு ஊரு மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்ட தலைய குலுக்கி ஆடையில தலக்கா ஊர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலி கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா.